அட என்னங்கடா, நம்பி ஆர்டர் போட்டால் ஓட்ட ட்ரெஸ் அனுப்பி வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கா? ஆனால் அதுதான் இந்த ட்ரெஸ்ஸோட ஹைலைட்டு. எப்படின்னு பார்க்கலாமா? இது எப்படின்னா ஒரு ready to wear lehenga, stitched lehenga. செம்மையாக எம்ப்ராய்டரி பண்ணியிருக்காங்கங்க அந்த ப்ளவுஸில். அங்கே கீழே இருக்க டிசைன் பாருங்கள், வா க்யூட்டாக இருக்குல்ல? அதோட சேர்த்து அந்த லெஹங்காவோட அங்கே பாருங்கள், வாவ், நல்ல லென்த்தாகவும் நல்ல ஃப்ளேராகவும் இருக்குது. கலர் அல்டிமேட்டான கலர், எல்லாருக்கும் இஷ்டமான பர்பிள் கலர். இதுதானே அந்த ஓட்ட பாட்டு. என்னன்னு பார்க்கலாமா? இது ஸ்ரக்.
இதை நம்ம கோட் மாதிரி அந்த லெஹங்கா மேலே போட்டுக்கலாம். வாவ், க்யூட்டாக இருக்குல்ல? அந்த ட்ரெஸ்ஸு ஃபுல்லாகவுமே டிசைன் பண்ணியிருக்காங்க. வாவ், இங்கே பாருங்க, 10 வயசு ரொம்ப கம்மியான மாதிரி இருக்குங்க இந்த ட்ரெஸ்ஸை போட்டோடனே. வாவ், எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல? வேற பொட்டிக்கில் எங்கேயாவது போய் இந்த மாதிரி கேட்டோம் அப்படின்னா கட்டாயமாக நிறைய காசு சொல்லுவாங்க. அந்த ஓட்ட ட்ரெஸ்ஸை பார்த்துடலாமா? இங்கே பாருங்க, இப்படி தான் போட்டோன்னா அப்படியே ஒரு ராயல் லுக் இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க இந்த ட்ரெஸ்ஸு. அதுவும் அந்த கலர் காம்பினேஷன், அந்த எம்ப்ராய்டரி, அந்த டிசைன் எல்லாமே பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்குது.